இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்துட்டு அங்கன்வாடி ஜாப் வேக்கன்சி பற்றிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நிறைய கமெண்ட்ஸ் பண்ணி கொஷின்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த கொஷின்ஸ் எல்லாத்துக்கும் ஆன்சரும், அதுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷன் வந்துட்டு நிறைய பேர் எங்கே எடுக்கிறது, எப்படி எடுக்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. அதனுடைய பிடிஎஃப் ஃபைல் வந்துட்டு நம்மளோட வீடியோவில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க ஓப்பன் பண்ணி அதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். வேணுன்றவங்க அதுக்கு வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள் ஹாய்ன்னு சொல்லிவிட்டு. நான் உங்களுக்கு வந்துட்டு அந்த பிடிஎஃப் ஃபைலை அனுப்புகிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு ஜாப் பற்றி பார்ப்போம். நிறைய பேர் வந்துட்டு என்ன ஏஜ் வரைக்கும் அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இப்போ வந்துட்டு மூணு டைப் ஆஃப் ஜாப்க்கு வந்துட்டு வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அங்கன்வாடி டீச்சர், அடுத்தது வந்துட்டு ஹெல்ப்பர், அப்புறம் ஒர்க்கர். அதாவது டீச்சருக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க ஒருத்தவங்க, அப்புறம் சமையல் வேலை செய்கிறது ஒர்க்கர் அவங்க ஒருத்தவங்க. மூணு வேக்கன்சி போட்டிருக்காங்க. எல்லாமே வந்துட்டு ஒன் இயர்க்கு டெம்பரரி மாதிரி போட்டு அப்புறம் பர்மனெண்ட் ஆகும். டெம்பரரிக்கு ஒரு சேலரி, அப்புறம் பர்மனெண்ட்க்கு ஒரு சேலரி. எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் எவ்வளோ கரெக்டான வேக்கன்சின்றதை நீங்கள் வந்துட்டு icds.tn.government.in அப்படின்ற வெப் பேஜில் போயிட்டு க்ரோமில் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா, அதில் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேமை டைப் பண்ணிங்கன்னா அங்கே எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு வரும். உங்களுக்கு அந்தளவுக்கு தெரியல அப்படின்னா பக்கத்தில் இருக்க ப்ரௌசிங் சென்டரில் போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்துட்டு ஏஜ் கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு டீச்சருக்கு வந்துட்டு 32 வரைக்கும், அப்புறம் ஹெல்ப்பர் ஒர்க்குக்கு 35 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் கணவரால் கைவிடப்பட்டவங்க, அப்புறம் விதவைகள், அவங்களுக்கு தனியாக வந்துட்டு கொஞ்சம் போஸ்டிங்ஸ் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி இருந்தீங்க, இந்த ஏஜ்குள்ளே வரீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ நீங்கள் ஈஸியாக உங்களுக்கு ஜாப் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இது வந்துட்டு எங்கே அப்ளை பண்ணோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு ஆன்லைனில் வந்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதனுடைய ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணி அதில் டீட்டெயில்ஸ் வந்து உங்கள் ஆதார் கார்டு ஜெராக்ஸு, அப்புறம் ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாத்தோட ஜெராக்ஸ் வச்சு அதில் கேட்டிருக்க கொஷின் நேமு, அட்ரஸ் எல்லாத்தையும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டைப் பண்ணி உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டி பக்கத்தில் இருக்கிற குழந்தைகள், அதாவது வந்துட்டு இங்கே பால்வாடி சின்ன சின்னதாக இருக்கும்ல, அது இல்லை, இந்த எல்லா பால்வாடிக்கும் ஒரு சப் டிஸ்ட்ரிக்டில் இருக்கும் இல்லையா பெரிய ஆஃபீஸு, அங்கே போயிட்டு நீங்கள் வந்துட்டு கொடுக்கணும். அந்த ஃபார்மில் எல்லா டீட்டெயில்ஸும் வச்சு முக்கியமாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. உங்களுடைய டீச்சருக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா 12th complete பண்ணியிருக்கணும். தமிழ், இங்கிலீஷ் தரோவாக எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். 10th வந்துட்டு ஹெல்ப்பருக்கு 10th pass பண்ணியிருந்தால் போதும். ஸோ உங்களுடைய சர்டிஃபிகேட், மார்க் ஷீட்டு எல்லாத்துலேயும் வந்துட்டு செல்ஃப் அட்டஸ்டட் சைன் பண்ணி ஜெராக்ஸ் எடுத்து சைன் பண்ணி அதை வச்சு உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டி ஃபில் பண்ணி கொடுங்க. எக்ஸ்ட்ராவாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க புதுசாக அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுடைய அம்மாவோ அப்பாவோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அதை வச்சு அப்ளை பண்ணலாம். அது இல்லை அப்படின்னா உங்களுடைய ஸ்கூல் டிசியில் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. காலேஜ் படித்தவங்களுக்கு ஸ்கூல் டிசி இல்லை அப்படின்னா ஜெராக்ஸ் இருந்ததுன்னா வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் படித்த ஸ்கூலில் கேட்டிங்கன்னா தருவாங்க. அதை வச்சு ரெடி பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க.
இது வந்துட்டு 23 கம்மிங் 23 வரைக்கும் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது. அந்த ஃபார்ம் மட்டும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது நீங்கள் மொபைல்லே டவுன்லோட் பண்ணி ஒரே ஒரு பிரிண்ட்டு காப்பி மட்டும் எடுத்து இது பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு எனக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாததுனால நான் இன்னும் ரெடி பண்ணுறதுக்கு அலைஞ்சிட்டு இருக்கேன். ஸ்கூலில் கேட்டிருக்கேன். திங்கக்கிழமை வந்துட்டு வருஷப்பருப்பு, ஸோ டியூஸ்டே வர சொல்லியிருக்காங்க. அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதை வச்சு ஆன்லைனில் கம்யூனிட்டி எடுத்து தான் அப்ளை பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா, டவுட் இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். நீங்கள் உங்களுக்கு என்ன டவுட் இந்த ஜாப் பற்றி கொஷின் இருந்தாலும் அதில் வந்துட்டு கேட்கலாம். கமெண்ட்ஸில் வந்துட்டு நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் நிறைய பேருக்கு டவுட் இருக்கும் இல்லையா? ஸோ உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் கேளுங்க. நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஜாப் பற்றி இவ்வளோ தான். ஃபர்தர் அப்டேட் நான் அப்ளை பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபார்ம் வந்துட்டு டவுன்லோட் பண்ணியிருக்கேன். அது பிடிஎஃப் ஃபைலாக தரேன். நான் ஃபில் பண்ணும்போது உங்களுக்கு ஃபில் பண்ணுறதும் எப்படின்னும் வீடியோ போடுறேன். Thank you. கண்டிப்பாக வந்துட்டு வீட்டில் இருக்க லேடிஸ், ஓரளவு 10th 12th முடிச்சிருக்கவங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுங்கள். கிடைக்குதோ கிடைக்கலையோ, வெறும் 50 ரூபா தான் அப்ளை பண்ணுறதுக்கு. மிஸ் பண்ணாமல் அப்ளை பண்ணுங்கள் இந்த வாய்ப்பை. இது நீங்கள் வந்துட்டு ஒரு அங்கன்வாடி டீச்சருக்கு உங்களுக்கு வேலை கிடச்சிச்சின்னா, 2 இயர்ஸ் இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒன் இயர் ட்ரைனிங் கொடுத்து ப்ரைமரி ஹெல்த் சென்டர் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு நீங்கள் நர்ஸாகவும் போகலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.